உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் அப்படின்னாவே கலஸ்தர காரகன். ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கணும், அதே சமயத்துல ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தர் சுகபோக வாழ்க்கை வாழணும், ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும், இல்லைன்னா ஒரு நார்மலான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னாலும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான்னாவே ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த கிரகம் நல்லா இருக்கணும் அல்லவா? அப்ப அதுக்கு தான் இந்த செவ்வாய் பயிற்சியை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறோம். அது போக பூமிக்கு காரகன். ஒரு பூமியை வாங்குறோம், இல்ல விற்கிறோம், ஒரு சொத்து சேர்த்துறோம், இதெல்லாமே பிரச்சனை இல்லாம இருக்கணும். அதுக்கு தான் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியை பார்க்கறது. அது போக சகோதர காரகன் செவ்வாய். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த செவ்வாயுடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த செவ்வாயுடைய பயிற்சியும் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் மிக மிக முக்கியமானது. அப்ப இவர்களுடைய பயிற்சி எப்ப நடக்குது அப்படின்னா, செவ்வாய் பகவானுடைய பயிற்சி ஆகப்பட்டது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி நடக்குது. அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஆட்சி பெற்ற சனியிடம் இருந்து பிரிந்து மீனத்துக்கு வர்றாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பயிற்சி. அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி ஆகப்பட்டது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உச்சம் பெற்று இருந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேஷத்துக்கு வர்றாங்க. மீனத்திலிருந்து பயிற்சியாகி மேஷத்துக்கு வர்றாங்க. அப்ப இவர்களுடைய பலன் மேச ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது? சாதகமான பலனை கொடுக்குதா, பாதகமான பலனை கொடுக்குதா அப்படிங்கிறத இப்ப நாம் பார்க்கிறோம்.
இப்ப இந்த மேச ராசிக்காகப்பட்டது செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறாங்க. அதாவது மேச ராசியுடைய அதிபதியே செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்தோ இல்ல தான் வாங்கின சொத்தோ தனக்கு வந்து மனைவி மூலியமாக வந்த சொத்தோ எந்த சொத்தாக இருந்தாலும் அந்த சொத்துல பிரச்சனைகள் இருந்து நீங்க வந்து கோர்ட்டு பிரச்சனை, ஒரு ஸ்டேஷன் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு நீங்க போயிருந்தாலும் அந்த பிரச்சனைகள்னால உங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவு ஆகும், உங்களுடைய காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் தள்ளி போனாலும் குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல மே மாசம் ஒன்னாம் தேதி வந்துருவாங்க. அப்ப அந்த மே மாசத்துல அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வாரு. அப்ப அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆப்பட்டது ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி வரும். உங்களுக்கு அந்த ஜூன் மாசத்துக்குள்ள உங்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு அந்த ராசியிலேயே வந்து பார்க்க போனா சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இந்த மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அப்ப உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் உங்களுடைய ஜென்மத்தில் அந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறதுனால என்ன பலன் நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேச ராசிக்காரங்களுக்கு சேமிப்பு, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்து ரூபாய் மிச்சமாகல, பத்து பைசா மிச்சமாகல, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வருடக்கணக்கில் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிக்கிறேன், எதுவுமே என்னால சேமிக்க முடியலே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கிற உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால இந்த சமயத்துல சேமிப்பு உருவாகும். அப்போ வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்ல போடுவீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஃபண்ட்ல போடுவீங்க, ஏதாவது ஒரு நகை வாங்குவீங்க, ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது பர்டிகுலரா உங்களுடைய நண்பர்களுடைய ஐடியா மூலியமாக, உங்களுடைய பழக்க வழக்கத்துல உங்களுக்கு முக்கியமான நண்பர்கள் மூலியமாக இது நடக்கும். அப்படி இல்லைனாலும் உங்களுடைய துணை, வாழ்க்கை துணை, அவங்களுடைய அறிவினால அவங்களுடைய ஐடியாக்கள்னால கண்டிப்பாக இந்த சமயத்துல அந்த சேமிப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும்.
அப்ப இது மட்டும் இல்லைங்க, அந்த கலஸ்தர ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசியிலிருந்து அது ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கல்யாண சுமை, அப்ப திருமணத்துக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். இது போக கடந்த காலங்கள்ல திருமணமாப்பட்டது தடைபட்டு இருக்கிறவங்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு ஆகப்பட்டது இந்த பீரியட்ல திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு அருமையா இருக்குது, அற்புதமாக இருக்கிறது. அது போக ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா ஒருத்தரை காதலிப்பாங்க, அது எப்படி சொல்றதுனே தெரியாம புலம்பிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த காதலை சொல்வதற்கும் இல்ல காதலித்தவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வாய்ப்பு உங்க பெத்தவங்க கிட்ட சொல்லி உங்களுடைய காதலுக்கு சம்மதத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு பீரியடாகத்தான் இந்த பீரியட் நல்லா இருக்குது. அப்ப நீங்களும் உங்களுடைய இந்த காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய திருமணம் பண்ணி வாழ்க்கையில வந்து பிரிஞ்சு, இப்ப பெண்ணாக இருந்தா அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, கணவனாக இருந்தா அவங்களுடைய அப்பா வீட்டுல, இந்த பொண்ணுக்கு மாமனார் வீட்டுல இருக்கிறாங்க. இது மாதிரி பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து மூலியமாகவோ இல்லை நண்பர்கள் மூலியமாகவோ இந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கையை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி அற்புதமா இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சினால கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குடும்பம் நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. ஆனா பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு உங்களுடைய ராசிக்கு மேச ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த ஆறாம் இடம் என்பது என்ன? ருண ரோக சத்ருஸ்தானம். அதாவது கடன், எதிரி, இந்த சத்ரு. அப்ப அந்த மூன்று ஸ்தானத்துக்குரிய இடம் வந்து ஆறாம் இடம். அப்ப அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து கடன் தீரும். அதாவது கடனை கட்டுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க சொன்னா அந்த கடன்காரருக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசி லக்னத்திலே இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அந்த ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அப்ப கடனால வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். அது போக பாத்தீங்கன்னா ரோகம், உடம்புல இத்தனை நாள் இந்த நோய் இருந்து தெரியாம போச்சே, இப்பதான் தெரிஞ்சதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதே சமயத்துல அந்த நோய்க்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அது போக நீங்க இப்ப காப்பீட்டு திட்டத்துல போகலாம், இல்ல ஏதோ நண்பர்கள் மூலியமாக உதவி கிடைக்கலாம். இது மாதிரி வந்து எவ்வளவு செலவு வந்தாலும் அந்த செலவுல இருந்து தப்பிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மூணாவது பாத்தீங்கன்னா எதிரிகள். இந்த மேசராசிக்காரங்களுக்கு எப்பவுமே எதிரிகள் இருந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப வெளிப்படையானவங்க. யாரையும் எந்த காலகட்டத்திலையும் அவங்க எவ்வளவு பலசாலி, எவ்வளவு வெயிட்டா இருக்கிறாங்க அப்படின்னு இவங்க பாக்குறதே இல்லை. இவங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி அதே இடத்துல பேசிட்டு வர்றவங்க தான் மேசராசிக்காரங்க. அதனால இவங்களுக்கு எப்பவுமே எதிரிகள்ங்கிறது கண்டிப்பாக இருந்துட்டே இருப்பாங்க. அப்ப அந்த எதிரிகள்னால உங்களுக்கு இந்த பீரியட்ல இந்த மே மாசம் முழுவதுமே, அப்ப அந்த மே மாசத்துக்குள்ள வந்து பார்க்க போனா அந்த எதிரிகள்னால வரக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அப்போ உங்களுக்கு வந்து நீங்க போகக்கூடிய ரூட் கிளியரா இருக்கும். நீங்க ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா தாராளமாக செய்யலாம், தன்னம்பிக்கையோடு செய்யலாம், நீங்கள் ஜெயிப்பது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குருவுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால, இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால, இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா தனாதிபதி உங்களுடைய ராசிலேயே இருக்கிறதுனால. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள், அதுல வரக்கூடிய தசையோ புத்தியோ நம்மளுக்கு சாதகமா இருக்கிறதா அதை மட்டும் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிட்டு தான் நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க போகணும். அப்படி போனா தான் உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நீங்க வந்து பார்த்து நடந்துக்க முடியும். அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். விருப்பப்பட்டால் வாட்ஸாப் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.